சுவாமியே சரணமையப்பா, சுவாமி சரணம். திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் அப்பூர்பாளையம் என்ற கிராமத்தில் எழுந்திருக்கும் எங்கள் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் திருக்கோயில் திருப்பணி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கிற குருமார்களும் ஐயப்பமார்களும் தங்களால் முடிந்த நிதி உதவி கொடுத்து எங்கள் ஐயனின் அருள் பெறுமாறு உங்களை பாதாரம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி சரணம். ஒரு 5 ஆண்டுகளாக இந்த திருப்பணி நடந்து கொண்டு இருக்கின்றது. தங்களால் முடிந்த நிதி உதவி கொடுத்து எங்கள் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பனின் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை பாதம் தொட்டு கேட்கிறோம். இதை பார்க்கிற அன்பர்கள் தங்களால் முடிய தங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இந்த திருக்கோயில் திருப்பணி விரைவில் முடிந்து ஐயனுக்கு கும்பாபிஷேகம் பண்ண எல்லாரும் ஆதரவு தருமாறு உங்கள் பாதாரம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. குருமார்களும் ஐயப்பமார்களும் மாலை அணிந்த பக்தர்களும் பொதுவாக இந்த திருக்கோயிலுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம்.